செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தீவிரமாக மாறிய கொடூர புயல், இதனால் நாளை பலவிதமான மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள். நாளை என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது, என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள், நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. தமிழகத்தில் பெரும் பரவலாக மழை பொழிவு பெய்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக வங்கக்கடலில் நிலவி கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்னும் சற்று நேரத்தில் மழை தொடங்கும் என வானிலை ஆய்வு மையம், தனியார் வானிலை ஆய்வாளர்களும் வந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இன்றும் நாளை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நாளை மறுதினமும் வந்து பார்த்திங்கன்னா மழை தீவிரமாக இருக்கும். சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழை கிட்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இதனால் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது என்றும் நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு இருக்குது அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். ஏனென்றால் வட மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேகமூட்டங்களும் தூறல் மழை இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இப்போதைக்கு மழை இல்லை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரம். அடுத்தடுத்து வரக்கூடிய நே மணி நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மழை பொழிவு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் இப்பொழுதைக்கு வந்து வட மாவட்டங்களிலும் வட கடலோர மாவட்டங்களிலும் தீவிரமான மழை பொழிவு இருக்கும். அதனால் இந்த மாவட்டங்கள், நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா நேரம் ஆக ஆக மதியம், மாலை, இரவுன்னு ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்னு எல்லா மாவட்டங்களையும் மழை பொழிவு இருக்குது. ஏன்னா காற்றழுத்த தாழ்வு நிலை என்பது தமிழகத்தை நெருங்கி தான் வந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமாகி புயலாக கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கிறார்கள். இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புயலாக மாறுச்சுன்னா டோட்டல் தமிழகமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபாயத்தை சந்திக்கிற ஒரு சூழல் நேர்ந்துவிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான சூழல் வந்து பார்த்தீங்கன்னா வானிலையில் நடைபெற போகிறது என்பதை. நீங்கள் நம்ம சேனலுக்கு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. செல்லக்குட்டீஸ் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Okay students, thank you for வாட்சிங் this video.